Spirit of the living God, Spirit of the living God, we only wanna hear your voice, hanging on every word. Spirit of the living God, Spirit of the living God, we wanna know you more and more, hanging on every word. So when you speak, when you move, when you do what only you can do, it changes us, it changes what we see, what we see. When you call in the room, when you do what only you can do, it changes us, it changes what we see, what we see, and what we see.
Praise the Lord. கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். ஆவியானவர் நிலை கொண்டிருந்தால் என்னென்ன அதிசயங்கள் நடக்கும் என்று நாம் இந்த வருட துவக்கத்திலிருந்து தியானித்துக் கொண்டிருக்கிறோம். ஆம், தேவாதி தேவன் தூய ஆவியானவராய் அன்று இஸ்ரவேல் ஜனங்கள் மத்தியில் இருந்தார். ஆகவே தான் அவர்கள் எகிப்திலிருந்து விடுதலை அடைந்தார்கள். அவர்களுக்கு கர்த்தர் வழியை திறந்து சத்துருக்களை அழித்து போட்டார். அவர்களுக்கு கசப்பான தண்ணீரை மதுரமாய் மாற்றினார். அவர்களுக்கு பரிகாரியா இருந்தார். அவர்களுக்கு வானத்திலிருந்து மன்னாவை அருளி அவர்களை போஷித்தார். ஆம், தேவன் நம் மத்தியில் நிலை கொண்டு இருக்கும் பொழுது இத்தனை அதிசயங்கள் நமக்கு நடக்கும் என்று தியானித்தோம். இன்றைக்கும் ஒரு அதிசயத்தை நாம் தியானிக்க போகிறோம். இஸ்ரவேல் ஜனங்கள் தேவனுடைய கட்டளையின்படி சீன் வனாந்திரத்திற்கு வருகிறார்கள். சீன் வனாந்திரத்திலிருந்து புறப்பட்டு ரெவித்தீம் என்கிற இடத்திற்கு வருகிறார்கள். அங்கே தண்ணீர் இல்லை, வறட்சியாக இருந்தது. அவர்களுக்கு ஒரே கோபம். மோசேயினுடன் வாதாடுகிறார்கள். மோசேயை கல்லால் அடிக்க துணிகிறார்கள். அந்த நேரத்தில் மோசே செய்வதறியாது திகைத்தான். இன்றைக்கு கூட இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவஜனமே, தேவன் சொன்னபடிதான் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம், நடந்து கொண்டிருக்கிறோம். ஆனால் திடீரென்று வருகிற வறட்சி, திடீரென்று வருகிற மக்களுடைய எதிர்ப்பு நம்மை நிலைகுலைய செய்து விடுகிறது. ஆனால் அன்று மோசேக்கு கர்த்தர் என்ன சொன்னார்? யாத்திராகமம் பதினேழாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம். அப்பொழுது கர்த்தர் மோசேயை நோக்கி, நீ இஸ்ரவேல் மூப்பரில் சிலரை உன்னோடே கூட்டிக் கொண்டு நீ நதியை அடித்த உன் கோலை உன் கையிலே பிடித்து கொண்டு ஜனங்களுக்கு முன்னே நடந்து போ. ஆறாம் வசனம். அங்கே ஓரேபிலே நான் உனக்கு முன்பாக கன்மலையின் மேல் நிற்பேன். நீ அந்த கன்மலையை அடி, அப்பொழுது ஜனங்கள் குடிக்க அதிலிருந்து தண்ணீர் புறப்படும் என்றார். அப்படியே மோசே இஸ்ரவேல் மூப்பரின் கண்களுக்கு முன்பாக செய்தான்.
Exodus seventeen five. And the Lord said to Moses, Go on before the people, and take with you some of the elders of Israel. Also take in your hand your rod with which you struck the river, and go.
ஆம், தேவன் சொன்னபடியே மோசே செய்கிறார். தண்ணீர் பிரவாகித்து வருகிறது. இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவஜனமே, எத்தனை எதிர்ப்புகள், எத்தனை வறட்சிகள், எத்தனை ஏமாற்றங்கள் நமக்கு நெருக்கி கொண்டிருந்தாலும் தேவனுடைய சித்தத்தை செய்வதில் தளர்ந்து போகாதிருங்கள். தேவன் சொன்னபடியே மோசேக்கு செய்தார். மோசே கண்மலையை அடித்தார், தண்ணீர் பிரவாகித்து வந்தது. இன்றைக்கும் ஆண்டவரிடத்தில் நாம் ஒரு தீர்மானம் செய்வோம். ஆண்டவரே, மோசேக்கு ஒரு கோலை கொடுத்தீர், கண்மலையை அடிக்கச் சொன்னீர். என் வாழ்க்கையிலும் கூட உம்முடைய நாமம் என்கிற கோலை எனக்கு கொடுத்திருக்கிறீர். உம்முடைய நாமத்தில் எங்கள் வாழ்க்கையில எந்தெந்த காரியங்கள் கடினமாயிருக்கிறதோ, வறட்சியா இருக்கிறதோ, எதிர்ப்பா இருக்கிறதோ, அதற்கு நேராய் இயேசுவின் நாமத்தை நாங்கள் கட்டளையிட்டு ஜெபிக்கிறோம். அந்த கண்மலையிலிருந்து தண்ணீர் புறப்பட்டதை போல இந்த கடினமான சூழ்நிலையில் எதிர்ப்பில் இருந்து ஒரு நன்மை புறப்பட்டு வரட்டும், ஒரு ஆசீர்வாதம் புறப்பட்டு வரட்டும், எங்கள் தாகம் தீர்க்கப்படும் காரியம் நடக்கட்டும் என்று சொல்லி ஜெபம் பண்ணுவோமா? ஜெபம் பண்ணுவோம். பரலோக பிதாவே, என்னோடு இணைந்து ஜெபிக்கிற தெய்வ பிள்ளைகள் கடந்து போகிற கடினமான வறட்சியான பாதை, எதிர்ப்பின் பாதை, ஆண்டவர் நெருக்கத்துக்குள்ளான இந்த பாதையிலே உம்முடைய நாமத்தில் உம்முடைய வார்த்தையை கொண்டு கீழ்ப்படிந்து அன்று கண்மலையை அடித்தது போல இன்றைக்கும் இயேசுவின் நாமத்தில் சத்துருவின் வல்லமைகளை சிதறடித்து உம்முடைய அற்புதத்தை நாங்கள் பெற்றுக்கொள்ள எங்களுக்கு கிருபை தாரும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.